தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் வாடினார் அந்த கடல் இல்லாத குறையை இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அவரை மையப்படுத்தி போராடும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது தேவேந்திரகுல வேளாளர் எங்களை தேவேல வேளாளர் உங்களை அல்ல தேவேந்திர வேளாளர் எங்களை பட்டியலில் வெளியேற்று இதுதான் நாம் கட்சி ஏன் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் தேவேந்திர வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல இன்னொரு புரிதல் தேவை இருக்கிறது எம் பி சி அவர் எஸ் நான் பி அவர் எஸ்

மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் இது என்ன பட்டியல் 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 சமூகம் சமூகம் ஏன் கொண்டு கொண்டு அதுக்கு முன்னாடி இருந்துச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த யார் யார் எல்லாம் பிற்படுத்தப்பட்டு போக முடியலையோ கோவிலுக்கு போக முடியாமல்ல கோவிலுக்கு விட கோவிலுக்குள்ள விடல எந்த கோயில விடல எந்தெந்த கோவில் நாங்கள் இருந்தவோ எங்களுடைய தேவையான வேளாளர்கள் இருந்தார்களோ அந்த கோவிலுக்கு நம்ம விடல திருச்செந்தூர் முருகன் கோவில் நல்லையப்பர் கோவில் பழனி கோயில் திருப்பரம் குண்டன் கோவில் எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோயில் கரூர் கோவில் எல்லா கோவிலையும் இருந்தது தேவேந்திரகுல வேளாளர் முதல் மரியாதை அவனுக்கு அந்த கோவிலில் கோவில் நாயக்க மன்னர்

ஜேன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தொடங்கப்பட்ட மக்கள் கணக்கெடுப்பு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது சமூகமாக ஏன் பச்சை சும்மா பச்சை கட்டல பச்சை என்பது விவசாயம் விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போனா ரத்த வரத்தனை செய்யும் சண்டையில சட்டை இங்க இருக்குங்கிற மாதிரி அதனால சிகப்பு பச்ச சிகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் குலத்தொழில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கு நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடைத்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள்னு அவன் சொன்னான் அண்ணன் சொன்னாங்க அரிஞ்சில நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் என்னை தாழ்த்துறாமாரு அவன் தான்டா அயோக்கிய போயான் நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல நான் ஒடுக்கியவன் அல்ல ஒடுக்கப்பட்டவன் எவன் ஒடுக்கியது அதான் இருக்க கேள்வி அப்போ அந்த சமூகம் தொடர்ச்சியாக நூறாண்டு காலமாக கண்டு கொண்டிருக்கிறது நான் இந்த நிலத்துல விவசாயம் செஞ்சேன் எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் எங்களுடைய தேவையான கூட சொந்தங்கள் வச்சிருக்கான் அவன் எப்படா ஒடுக்கப்பட்டவன் ஏ பண்ணையாடுறா பண்ணையாடுறா பண்ணையாடு எப்படா ஒடுக்கப்படுவான் எங்க வாழ்றாங்க தேவையான கூட வேலை எங்க வாழ்றாங்க காவிரி கரையினுடைய இரு பரமும் வைகை ஆத்துக்காரனுடைய இரு புறமும் தாமரபுரம் ஆத்துக்காரனுடைய இரு புறமும் ஆத்து பக்கத்தில் யார் வாழ்வா யாட்ட விவசாயம் இருக்கோ யாட்ட நிலம் இருக்கோ அவன் தான் ஆற்றங்கரையில் வாழ்வா உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா போனாரா நாடாரா பிள்ளமாரா செக்கரம் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர குல வேளாளர்கள்

வெளியா என்று இடஒதுக்கீட்டு எங்க கொடுக்கிறது எங்க ராஜா கொடுத்த உங்க அப்போ சொத்து கொடுத்தியா வீக்கர் எப்படி கொடுத்த பத்து விழுக்காடு உயர் சாதி ஆனா ஏழை உயர் சாதி ஏழை

ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரே நிலத்தில் வாழ்ந்தால் அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தொண்டு தொற்று கலாச்சாரம் பண்பாடு உருவாகிற பொழுது அவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் இங்கே தேவருக்கு தனிமொழி தேவேந்தருக்கு தனிமொழி நாடாருக்கு தனிமொழி என்று இல்லை எல்லோருக்கும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால் நீயும் நானும் தமிழர் நான் தமிழர் என்பதுதான் இனம் அந்த இன வரையறைக்குள்ள வரணும் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் டர்ரா இருப்பானுங்க இதுக்கப்புறம் இதே இடத்துல கூட்டம் போட்டா இந்த மாதிரி கூட்டம் வருமா அண்ணு சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கூட்டத்துல வாழ்க ஒளிக முழக்கம் இல்லாம ஏய் ஏய் மரத்துல ஏறாத ஏய் ஏய் அங்க கரண்டு போகுது குப்பைகளை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அதையும் அப்புறப்படுத்துகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டு அது நாம் ஒழுக்கமான கூட்டத்தை அதனால தான் அனுமதி தகவல் சொல்லதான் போவோம் ஐயா தேனில இந்த மாதிரி நாங்க ஒரு பங்களா பங்களாமே ஒரு கூட்டம் போடுறோம் எதுக்கு சொல்றீ எப்படி அனுமதி வேணுமா அனுமதியை தர முடியாது யாரு கேட்டது நாங்க அனுமதியா கேட்கலையே ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தகவலை சொல்றோம் அவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பு அது எங்களுக்கு தேவையில்லை காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை நான் தானே தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு அப்படின்னு என்னன்னு சொல்லுவாங்க தேவை இந்த விழாவுக்கு மட்டுமில்ல ஒட்டு தமிழ் சமூகத்திற்கும் பாதுகாப்பு அனைவர் சீமானவர்கள் மட்டும்தான் இங்கே சாதி சாதியாக பொரித்தா தேவேந்துர வேளாளர்னு எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்கள போய் எப்படி தேவேந்துர வேளாளர்னு சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி வேளாளர் அவங்க நாகசுவரம் வச்சுக்கிட்டு தன்னண்ணன்னா தா அண்ணன் அன்னா அப்படின்னு இசை கொண்டமை வேளாளர்னு போடலாம் இசையில் வேளாளர் இருக்கும்போது ஏறும் போரும் குளத்துழி நாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர்னு போடக்கூடாது யாராவது ஒருத்தவங்க இல்லையா ஒருத்தர் கேட்கல நம்ம சொந்தக்காரன் ஒருத்தர் கேட்கலையா எப்படி இசை வளாளர் போட்டீங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தன் கேட்கல ஆனா உண்மையான வேளாளரு தேவேந்திர குல வேளாளர் போட்டா எப்படி போட போச்சு அது எப்படி போடல நாங்க தானே உண்மையான வேளாளரு நீங்க எப்படி வேளாளரு என்னையாது வேளாண்மை செய்யறவே வேளாளரு யாரு வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யாரு ஆத்தங்கர்ல வாழ்றானோ அவன் தான் வேளாண்மை செய்யறான் வேளாண்மை செய்யாம இங்கிருந்து புழைக்க வந்த கூட்டம் வேளாளர் போடும்போது ஒருத்தன் கேட்கல

பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவளுக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் அவன் பொது தொகுதியில் இருப்பான் பொது தொகுதியில் அந்த இடத்துல தேவர் தேவேந்திர போட மாட்டாரு தேவேந்திரன்னா தேவர் போட மாட்டாரு நாடார் கோனார் தேவர்லாம் போட மாட்டாரு ஆனா நாய்க்கர் மொத்த பேரும் போடுவான் அப்படிதான் கோயில் ஜெயிக்கிறான் தேவரும் சேர்ந்து நாய்க்கிற்கு போடுவாங்க ஆனா ஒரு தேவர் போட மாட்டாங்க அது திராவிட தேவரா இருந்தாதான் போட மாட்டாங்க

பாட்ட புளித்தே இறந்து போறாங்க அழல புளித்தவனுடைய மகன் அறந்து வெள்ளப்பாண்டி இறந்து போற அவர் அழல புளித்த சின்ன மகன் இறந்து போறான் அழல கல் உடம்புக்காரன் புளித்தேவன் ஆனால் உன்னுடைய தளபதி வெண்ணி காலாடி போரிலே இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் மடியிலே போட்டுக் கொண்டு அந்த பாட்டில் குளித்தவனுக்கு உறுதுணையாக இருந்து எல்லப்பா சொல்லுவா இந்திய விடுதலை போராட்டத்தில் களத்தில் மாண்ட முதல் தமிழன் நம் பாட்டன் வெண்ணி காலாடி வெண்ணி காலாடி அவனுடைய வாய்சுகளும் குரல முழங்குகிறோம் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று வெளியேற்ற வைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்